துருப்பிடித்த தகரமாக உள்ள திமுக ஆட்சிக்கு விளம்பரங்களால் ஸ்டாலின் பாலிஷ் போட நினைக்கிறார் என கடிந்துரைத்துள்ள முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கழிவறையை சுத்தம் செய்வதில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. இதுதான் தமிழகம் கண்ட வரலாறு. அந்த வரலாறை மீண்டும் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். கேவலம் கழிவறை சுத்தம் செய்வதிலே கூட 1000 கோடி ரூபாய் ஊழல். எங்கே போய் நாம் முறையிடுவது? ஒரு கழிவறையை கூட விட்டு வைக்கவில்லை. கழிவறையிலே ஊழல் செய்திருக்கிற திமுக அரசு பிணவரைக்கு செல்லுகிற காலம் கனிந்து வந்திருக்கிறது, மிக விரைவிலே வந்திருக்கிறது. துருப்பிடித்த தகரமாக காட்சியளிக்கிற திமுக அரசுக்கு பாலிஷ் போடுவதற்கு விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார் இந்த அரசு. இதிலே உச்சபட்சம் என்ன தெரியுமா? இனி திமுகவினர் நடத்துகிற மருத்துவமனைக்கு யாரும் செல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சி உறுப்பினரே சொல்லுகிறார், எங்கள் அப்பா கார் வாங்குவதற்கு எத்தனை கிட்னியை திருட வேண்டும். இது என்ன சட்டினியா திருடி போவதற்கு? கிட்னியை சட்டினியை போல பேசுகிற சட்டமன்ற உறுப்பினர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. மருத்துவமனைக்கு செல்பவர்கள் கிட்னியை காணும் உடல் உறுப்புகளை திருடுகிற கும்பலிலிருந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது?